வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் உயர் அழுத்தம், மேலும் வங்கக்கடலிலும் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இரு காற்று இணைவின் காரணமாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்று மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை காற்று பகுதிக்கு சற்று குறைவான பரப்பிலும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரப் பகுதி, உள்பகுதி, மேலும் டெல்டா மாவட்டங்கள், மேலும் வடக்கு கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள்பகுதி, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு இன்று பரப்பில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்று பகுதிக்கு சற்று குறைவான மழைப்பொழிவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை மே மாதம் 9ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தால் மே 10ஆம் தேதி முதல் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 10, 11, 12 3 நாட்கள் தமிழகத்தில் சற்று மழையின் தீவிரம் குறைந்து மீண்டும் மே மாதம் 13ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 13 விட 14, 15, 16 தேதிகளில் படிப்படியாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை, மன்னிக்கணும், இன்று மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் வெயில் அதிகபட்சம் காஞ்சிபுரம், ஈரோடு, கரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர் மாவட்டத்தில் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. திருச்சி, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் 37 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரும்பாலும் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் மேற்கு பகுதி சற்று கூடுதலாகவும் கிழக்கு பகுதி சற்று குறைவான பரப்பிலும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதி பரவலாகவும் கிழக்கு பகுதி சற்று குறைவான பரப்பிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கரூர் மாவட்டத்தை விட நாமக்கல் மாவட்டத்துக்கு கூடுதலாகவும், அதைவிட அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடந்த நாட்களில் பெரிதாக கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைத்திருக்க வாய்ப்பில்லை. வரும் நாட்கள், அடுத்தடுத்த நாட்கள் இன்னும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலூர், திருவண்ணாமலை, மேலும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களெல்லாம் இன்று பரப்பில் சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் சென்னை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த பகுதியை பொறுத்தவரை சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் தெற்கு பகுதியை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் பொள்ளாச்சிக்கு தெற்கு பகுதியில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இதன் காரணமாக இன்று பொள்ளாச்சி கிழக்கு பகுதி, மேலும் தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் மழை பெரிய அளவில் கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் பொள்ளாச்சி தெற்கு பகுதி மதிய நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி பெரும்பாலும் பாலக்காட்டுக்கு மேற்கு பகுதி பாலக்காட்டுக்கெல்லாம் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு வடக்கு பகுதி பொள்ளாச்சி வடக்கு பகுதி பெரும்பாலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை காற்று பகுதிக்கு மட்டும் சற்று குறைவான பரப்பிலும், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் இன்று சற்று கூடுதல் ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பிலும் இன்று தென் மாவட்ட உள்பகுதி, மேலும் தென் மாவட்ட கடலோரப் பகுதி, மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இன்று பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை நாளை மே மாதம் 9ஆம் தேதியும் சற்று காற்றுப்பகுதிக்கு குறைவாகவும் மேலும் உள்பகுதி ஆங்காங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 10, 11, 12 இந்த 3 நாட்கள் மிக குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மே மாதம் 13ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 13ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 13ஐ விட மே 14ஆம் தேதி மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பிலும் கூடுதலான இடங்கள், மழையும் கூடுதலான மழை பொழிவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 15, 16, 17 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. காற்று பகுதிக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது பொள்ளாச்சி காற்று பகுதியை ஒதுக்கினாலும் வரக்கூடிய நாட்களில் லேசான மிதமான மழையாகவும் டெய்லி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் மே 13ஆம் தேதி முதல் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தமிழக உள்பகுதியாக இருந்தாலும் சரி, தமிழக கடலோர பகுதியாக இருந்தாலும் சரி, மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மழை விலகியதும் காற்றின் வேகம் சற்று உடனே குறைந்துவிடும். மேலும் இப்போதைக்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் குறைந்தே காணப்படுகிறது. வரும் நாட்கள் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு காற்று வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே 13ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு காற்று வலுவாக இருக்கும் என்பதால் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதியெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.